அழுவுறுதா சிரிக்கிறதானே தெரியல இவ்வளவுதான் ஒருத்தப்பூபா என்கிட்ட ஆட்டையை போட்டாங்க உங்களுக்கு உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும் உங்க நண்பர்களோட இதை ஷேர் பண்ணுங்க கோயம்புத்தூர்ல இருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹோட்டல் தொழிலதிபர் அவரு அவரு வாட்ஸ்ஆப்ல இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வருது ஐ நீட் அப்படின்னு நான் வண்டி ஓட்டிட்டு இருந்தேன் அவர்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் ரொம்ப ரேராக வரும் அவர்கிட்ட இப்படி ஒரு மெசேஜா உடனே சார் என்ன சொல்லுங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு உடனே அனுப்பு அப்படின்னு ஒரு அடுத்த மெசேஜ் ஆ ஓகே சார் நம்பரு அப்படின்ற ஒரு நம்பர் ஒன்று அனுப்பியிருந்தாரு அந்த நம்பரை வந்து நான் செக் கூட பண்ணல பணத்தை அனுப்பிட்டு பார்த்தா ஏதோ யோகேந்தர்னு சொல்லிட்டு வேற ஏதோ பேர் வருது அப்போதான் எனக்கு டவுட் வருது சார் நம்பரு இல்லாமல் வேற ஏதோ நம்பருக்கு அனுப்ப சொல்கிறாருன்னா ஒரு வேலை இது ஸ்கேமாக இருக்குமோன்னு நினைக்கிறதுக்குள்ள உரம் போச்சு அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் நான் நினச்சா மாதிரியே என்ன சேர்ந்து என் ஃபோனை வாட்ஸ்அப் ஹேக் பண்ணிட்டான் நீ ஒரு ஐநூறாவது கால் எனக்கு இந்த மாதிரி பண்ணுறது இத்தனை பேர் பல பேருக்கு மெசேஜ் போயிருக்கு சில பேர் பணத்தையும் அனுப்பியிருக்காங்க நான் ஏற்கனவே சைபரில் வந்து சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன் குறு போயிட்டே நெக்ஸ்ட் டைம் யாராச்சும் உங்ககிட்ட இந்த மாதிரி வாட்ஸ்அப்ல இருந்து பணம் கேக்குறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு கன்ஃபார்ம் பண்ணாம யாருக்கும் இந்த மாதிரி டக்குன்னு எடுத்து ஒரு எமோஷனல்ல யோசிக்காம அனுப்பி விட்டுறாதீங்க சுட சுட சுட்டுன்னு வந்துருக்கிறேன் இது சுட்ட கதை இல்ல உண்மையிலே பட்ட கதை